ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுத்திருக்கிற ஒரு தீர்மானம் நிராகரிக்கப்பட்டிருக்கு. என்னதான் ஜனாதிபதி ஒரு தீர்மானத்தை எடுத்தாலும் சில நேரங்களில் வந்து சில ஆணைக்குழுக்களினுடைய அனுமதி கட்டாயம் தேவைப்படும். அந்த மாதிரி ஜனாதிபதி ஒரு தீர்மானத்தை எடுக்க ஒரு ஆணைக்குழு அதுக்கு எதிராக இன்னும் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கு. இல்லாட்டி ஜனாதிபதியினுடைய தீர்மானம் நிராகரிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு ஒரு சில முக்கியமான வழக்கு விசாரணைகள் நடந்தது. தேசபந்து தென்னக்கோன், பிள்ளையான், சிவநேசதுரை சந்திரகாந்தன் சம்பந்தப்பட்ட அவருடைய அடிப்படை உரிமை மீறல் மனு சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணைகளும் நடந்திருக்கு. ஒரு துப்பாக்கி கைப்பற்றப்பட்டது சம்பந்தமா இன்றைக்கு டிஐடி விசாரணைகள் ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றின தகவல்களை இந்த காணொலியில விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இப்ப இருக்கிற அரசாங்கம் மிக பலமான ஒரு அரசாங்கம், அசைக்க முடியாத ஒரு அரசாங்கம். அடுத்து வரப்போற சில வருஷங்களுக்கு ஆட்சி காலம் பதவிக்காலம் முடியும் வரைக்கும் இந்த ஆட்சி வந்து தொடர்ச்சியை நீடிக்க போகுதுன்றதுல யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. மூன்றில் ரெண்டு பலம் இருக்கு. அமைச்சரவையில வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லா தீர்மானங்களையும் நிறைவேற்ற முடியும். ஆனா சில நியமனங்களை செய்யும் போது சில அமைப்புகள் ஆணைக்குழுக்களினுடைய அனுமதின்றது கட்டாயம் தேவை. என்னதான் ஒரு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க இருந்தாலும் கூட அவரால் தன்னிச்சையான சில தீர்மானங்களை வந்து எடுக்க முடியாது. ஜனநாயகம் என்ற பேர்ல வந்து சில ஆணைக்குழுக்கள் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. கடந்த காலத்திலேயும் நிறைவேற்று அதிகாரம் குறைக்கப்படணும் என்ற அடிப்படையில வந்து ஒரு சர்வாதிகாரியா ஜனாதிபதி செயற்படக்கூடாது என்ற அடிப்படையில ஆணைக்குழுக்கள் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரி கடந்த சில நாட்கள்லையும் கூட நீதி சேவை ஆணைக்குழுவுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில ஒரு நெருக்கடி வந்து உருவாகி இருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு தீர்மானத்தை எடுப்பார், இல்லாட்டி அமைச்சர்கள் ஒரு தீர்மானத்தை, அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை எடுக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரியான சுயாதீனமான ஆணைக்குழுக்கள் என்று சொல்லப்படுற குழுக்கள் வந்து அதுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை எடுக்கும். அரசாங்கம் எடுக்கிற தீர்மானத்துக்கும் அவங்களுடைய நிலைப்பாட்டுக்கும் இடையில நிறைய ஒரு வித்தியாசம் இருக்கும். சில தீர்மானங்கள் வந்து நியமனங்கள் கூட கடந்த காலங்களிலையும் புறக்கணிக்கப்பட்டிருந்தது. இப்ப கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிக்கிறதுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவராக இருக்கிற ஹெச்டிபி சந்தனவினுடைய பேரை வந்து பரிந்துரை செய்கிறாரு. இந்த பரிந்துரையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செய்ய முடியும். நேரடியா அவர் ஒரு பதவிக்கு வந்து இந்த பதவிக்கு நியமிக்க முடியாது. அரசியலமைப்பு பேரவையினுடைய அனுமதி வந்து எதுக்கு தேவை? இந்த வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் இருபத்தி ஓராம் திகதி இந்த பரிந்துரைக்கான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கு. இதுல மூன்று பேர் மட்டும்தான் ஆதரவா வாக்களிச்சிருக்கிறாங்க, அஞ்சு பேர் எதிரா வாக்களிச்சிருக்கிறாங்க. ஸ்ரீதரன் இதில் ஒரு உறுப்பினராக இருக்கிறார், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன். அவர் வந்து இருபத்தி ஓராம் தேதி நடந்த வாக்கெடுப்புல கலந்து கொள்ளல என்ற தகவல் இன்றைக்கு ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்த தீர்மானத்துக்கு ஜனாதிபதியினுடைய பரிந்துரைக்கு ஆதரவா வாக்களிச்சிருக்கிறாங்க. சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க ஆதரவா வாக்களிச்சிருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அபுபக்கர் ஆதம்பாவாவும் இதுக்கு ஆதரவா வாக்களிச்சிருக்கிறார். இதுல வந்து அஞ்சு பேர் எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ், பாராளுமன்ற உறுப்பினர் அவரும் சஜித் பிரேமதாச தரப்பை சேர்ந்தவர், அஜித் பி பெரேரா, சிவில் சமூக பிரதிநிதிகள் என்று சொல்லி மூன்று பேர் இதில் இருக்கிறாங்க. மொத்தம் அஞ்சு பேர் ஜனாதிபதியினுடைய தீர்மானம் பிழையானது என்று சொல்லி இந்த வாக்கெடுப்புல வந்து அது அவருடைய தீர்மானத்துக்கு எதிரான ஒரு வாக்கெடுப்பா இவங்களுடைய வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சிவஞானம் ஸ்ரீதரன் இதுல கலந்து கொள்ளல. இதன் அடிப்படையில ஜனாதிபதி புதிய கணக்காய்வாளர் நாயகம் இவர்தான் என்று சொல்லி ஒரு பேரை பரிந்துரை செய்திருந்தாலும் கூட அந்த நபரை வந்து நியமிக்க முடியாது. இன்னும் ஒரு நபருடைய பேரை எதிர்வரும் நாட்கள்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பரிந்துரை செய்ய வேண்டியிருக்கு. அதுக்கும் இன்னும் ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்படும். அந்த வாக்கெடுப்புல அந்த பேரு வந்து எல்லாராலையும் அங்கீகரிக்கப்பட்டா ஏற்றுக்கொள்ளப்பட்டா மட்டும்தான் ஜனாதிபதியினுடைய தீர்மானமா இருந்தாலும் கூட அது வந்து நிறைவேற்றப்படும். இப்ப இருக்கிறவர் பதில் கணக்காய்வாளர் நாயகம் தர்மபால கம்மன்பில. இவர் வந்து ஓய்வு பெற இருக்கிறார். இவருடைய பதவிக்காலம் இன்னும் ஆறு மாதங்களுக்கு தற்காலிகமாக நீடிக்கப்படணும்னு சொல்லி இதுக்காவது அனுமதி கேட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசியலமைப்பு பேரவையிட்ட வந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தார். இந்த கோரிக்கைக்கு அரசியலமைப்பு பேரவை வந்து அனுமதி கொடுத்திருக்கு. மற்ற விஷயங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே முன்வைக்கப்பட்ட கோரிக்கை வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு குழப்பம் ஏற்படுறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அரசியலமைப்பு திருத்தப்பட்டது. ஜனாதிபதி என்றவர் தன்னிச்சையான தீர்மானங்கள் எடுக்கக்கூடாது என்ற அடிப்படையில தான், ஒரு சர்வாதிகாரி இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில தான் இந்த மாதிரியான ஆணைக்குழுக்கள் சுயாதீனமானது என்ற பெயர்ல வந்து கொண்டு வரப்பட்டிருந்தது. ஆனா ஒரு மோசமா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிற இலங்கை மாதிரியான நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப மூன்றில் ரெண்டு பலம் இருக்கு. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கிற அரசாங்கம், நிறைவேற்ற அதிகாரம் ஓரளவுக்கு நிறைவேற்ற அதிகாரம், அதிகாரங்கள் குறைக்கப்பட்டிருந்தாலும் ஜனாதிபதிக்கு வந்து அதிகமான அதிகாரங்கள் இருக்கு. இந்த அரசாங்கத்தை நம்பி மக்கள் வந்து ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு தேவையான விதத்துல சில நியமனங்களை செய்ய வேண்டியது கட்டாயமானது. இதை வந்து ரெண்டு விதமா பார்க்க முடியும். முதலாவது விஷயம் வந்து அரசாங்கம் சொல்லும் எங்களுக்கு வந்து உரிய முறையில செயற்பட முடியாம இருக்கு, இந்த மாதிரியான ஆணைக்குழுக்கள் இவருடைய பேரை வந்து நாங்க பரிந்துரை செய்திருந்தாலும் கூட அதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. அப்ப உரிய நபரை அந்த பதவிக்கு போட முடியாததால தான் பின்னடைவு ஏற்பட்டு கொண்டிருக்கு. சாட்டு சொல்றதுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு விதத்துல வந்து இது காரணமா அமைய முடியும். ரெண்டாவது விஷயம், உண்மையிலேயே பொருத்தமான ஒரு நபரை நியமிக்கிறதுக்கு அரசாங்கம் முன் வந்தாலும் கூட எதிர்கட்சிகளினுடைய கட்டுப்பாட்டுல இந்த சுயாதீன ஆணைக்குழுக்கள் என்று சொல்லப்படுற சபைகள் இருக்குமா இருந்தா அதுவும் வந்து நெருக்கடியான ஒரு சூழலை உருவாக்கும். சில போலீஸ் அதிகாரிகளுக்கு இடமாற்றம் கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் பதவி உயர்வு கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் கூட நீதி சேவை ஆணைக்குழுவினுடைய அனுமதி வந்து கேட்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே போலீஸ் ஆணைக்குழுவோடையும் சில முருகல் நிலைகள் வந்து தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற மாதிரியான சர்ச்சைகளும் கடந்த நாட்களில் பேசப்பட்டிருந்தது. இப்ப சில போலீஸ் அதிகாரிகள் வந்து லஞ்சம் பெற்றுக் கொள்றாங்க, இல்லாட்டி போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கும் அவங்களுக்கும் இடையில தொடர்பு இருக்கு, இவங்க வந்து உரிய முறையில செயற்படுறாங்கல்ல, கடமைகள்ல வந்து சரியான முறையில செய்யறாங்கல்லன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் வேறு இடங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தாங்க, அவங்களுடைய பதவிகள்ல மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. இதுக்கும் கூட ஜனாதிபதியா இருந்தாலும் கூட அமைச்சரவையா இருந்தாலும் கூட ஒரு தீர்மானத்தை எடுத்தாலும் இந்த மாதிரியான சுயாதீன ஆணைக்குழுக்களினுடைய அனுமதி என்றது கட்டாயம் தேவை. இந்த மாதிரியான சில தீர்மானங்கள் கடந்த காலங்களிலையும் கூட இந்த மாதிரியான ஆணைக்குழுக்களால நிராகரிக்கப்பட்டிருந்ததும் முக்கியமா ஞாபகப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு சில வழக்கு விசாரணைகள் நடந்தது. சிவனேசதுரை சந்திரகாந்தன், கிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் தொண்ணூறு நாட்கள் தொடர்ச்சியாக தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட வந்து விசாரிக்கப்படுற சூழல்ல வந்து அவர் சொல்றார், தான் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுற விதம் வந்து பிழையானது, இதன் மூலமா என்னுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்கு, எனக்கு நித்திர கொள்றதுக்கு கூட சரியான ஒரு இடம் கிடையாது என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனுவை பதிவு செய்திருந்தார். அவருடைய மனு இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் ரெண்டு பேர் அடங்கின நீதியரசர்கள் முன்னிலையில பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. சாதாரணமா ஒரு மனு வந்து சமர்ப்பிக்கப்படும் போது அது முதல்ல பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும், அதுக்கு பிறகு அந்த மனு சம்பந்தமா விசாரணை நடத்தப்படும், விசாரிக்கலாமா இல்லையா என்றதை பற்றி நீதிமன்றம் ஒரு தீர்மானத்தை முதல் எடுக்கும். இன்றைக்கு வந்து இந்த மனு பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு இதை விசாரிக்க முடியும் என்று சொல்லி நீதிமன்றம் தீர்மானிச்சிருக்கு. ஜூன் மாதம் பதினேழாம் தேதி பிள்ளையானுடைய அடிப்படை உரிமை மீறல் மனு வந்து உச்ச நீதிமன்றத்துல விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கு. இதுல பிரதிவாதிகளா ரகசிய போலீசினுடைய பணிப்பாளர், பொறுப்பதிகாரி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு அமைச்சர் என்ற ரீதியிலையும் அவருடைய பேரும் வந்து பிரதிவாதியா குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு வழக்கு விசாரணை மாத்திர நீதிமன்றத்துல வந்து தற்காலிகமா பணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிற போலீஸ் மா அதிபர் தேசியபந்து தென்னக்கோன் இன்னைக்கு முன்னிலையாகி இருந்தார். டபிள்யூ பிப்டீன் ஹோட்டல் சம்பந்தமா அவர்கிட்ட விசாரிக்கப்பட்ட நேரத்தில் அவருக்கு மாத்திர நீதிமன்றம் பிணை கொடுத்திருந்தது. அவர் வெளியில போகும்போது அவருடைய காரை நீதிமன்ற வளாகத்துக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லி அனுமதி கேட்டிருந்தார். அதுக்கு வந்து நீதிமன்றம் அனுமதி மறுத்திருந்தது. வெளியில போய் நீங்க உங்களுடைய வாகனத்துல போக முடியும் என்ற மாதிரி நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தது. வாகனத்தை உள்ள கொண்டு வரதுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. நீதிமன்றத்தினுடைய தடையையும் மீறி தேசபந்து தென்னக்கோன் தன்னுடைய சொகுசு காரை நீதிமன்ற வளாகத்துக்குள்ள கொண்டு வந்து அந்த கார்ல ஏறி அங்கிருந்து வெளியேறி இருந்தார். இதன் மூலமா நீதிமன்றத்தினுடைய உத்தரவு மீறப்பட்டிருக்கு, நீதிமன்றத்தை தேசபந்து தென்னக்கோன் அவமதிச்சிருக்கிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அது நிரூபிக்கப்பட்டதுக்கு பிறகு இன்றைக்கு திரும்பவும் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு அடுத்த கட்டமா இந்த வழக்கை வந்து இந்த நீதிமன்றத்தால் மாத்திர நீதிமன்றத்தால் விசாரிக்க முடியாது. அவர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி இருந்தாலும் நீதிமன்றத்தை அவதூறு செய்திருந்தாலும் அடுத்த கட்டமா மேன்முறையீட்டு நீதிமன்றம் தான் இந்த குற்றச்சாட்டை வந்து விசாரிக்கணும் என்ற அடிப்படையில தேசியபந்து தென்னக்கோனுக்கு இன்னும் ஒரு புது நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. நீதிமன்ற அவதூறு வழக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல பதிவு செய்யப்பட இருக்கு. இதே நேரம் ஒரு துப்பாக்கி வந்து தங்க கோல்டு கலர்ல இருந்த துப்பாக்கி ஹவ்லோக் சிட்டியில் இருக்கிற தொடர்மாடி குடியிருப்பில் கைப்பற்றப்பட்டிருந்தது. இந்த துப்பாக்கி யாருடையது என்னன்றதை பற்றின எந்த ஒரு மேலதிகமான தகவலும் தெரியாது. ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதி இதுக்கு பின்னால் இருக்கலாம் சொல்லி சந்தேகிக்கப்படுது. ரெண்டு பெண்கள், நாற்பது வயதான அறுபத்தி எட்டு வயதான ரெண்டு பெண்கள் இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் முதல்ல கைது செய்யப்பட்டு எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தாங்க. மேலதிகமான சில வாக்குமூலங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு அரசியல்வாதி சம்பந்தமா விசாரணை தரப்பு வந்து கவனம் செலுத்தி இருக்கிறதாகவும் சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த விசாரணை டிஐடி பயங்கரவாத விசாரணை பிரிவிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. மிக முக்கியமான சில நபர்கள் இதன் மூலமா சிக்கிறதுக்கான சூழல் ஏற்படலாம் என்ற மாதிரியும் சிங்கள ஊடகங்கள்ல பேசப்படுறதையும் பார்க்க முடியுது.
அடுத்த விஷயம், சட்டத்தரணிகள் சங்கம் ஒரு அறிக்கை அன்றைக்கு வெளியிட்டிருக்கு. சட்டத்தரணிகள் சங்கம் முன்வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு சிசிடி வந்து சில சட்டத்தரணிகள் தங்களுடைய கையடக்க தொலைபேசியை ஒப்படைக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை, வாய் மூலமான கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்களாம். இதன் மூலமா சட்டத்தரணிகள் சுயாதீனமா செயற்படுறதுக்கு அழுத்தம் விடுக்கப்படுது. இந்த மாதிரி நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இல்லாம சட்டத்தரணிகள் தங்களுடைய இலத்திரனியல் உபகரணங்களை ஒப்படைக்க முடியாது என்ற அடிப்படையில் தான் சட்டத்தரணிகள் சங்கம் கடுமையான ஒரு அதிருப்தியை வெளியிட்டு இந்த அறிக்கையில வந்து பல விஷயங்களையும் சுட்டி காட்டியிருக்கு. ஏற்கனவே சட்டத்தரணிகள் சம்பந்தமா நீதிமன்றத்திலையும் சில தகவல்கள் கடந்த காலத்திலையும் பேசப்பட்டிருந்த பின்புலத்தில் தான் இந்த மாதிரியான ஒரு அறிக்கை இப்ப வெளிவந்திருக்கு. இந்த மாதிரியான தகவல்கள் இன்றைக்கு இலங்கையில அதிகம் பேசப்பட்டிருந்தது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.